ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது, எஸ்ஐ மற்றும் பிசிக்காக நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் புதிய வகுப்புகள் ஸ்டார்ட் ஆகுது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 3 முதல். ஜூலை 3 முதல் பார்த்தீங்கன்னா புதிய வகுப்புகள் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கான அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ ஃபீஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 50% டிஸ்கவுண்ட்ல ஜஸ்ட் 4000 தான் ஃபீஸ் உங்களுக்கு, சரியா? ஸோ இதில் என்ன பண்ண போறாங்க வந்து உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் மெட்டீரியல் கிடையாது, புக்ஸ் புத்தகமே பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக உங்கள் வீடுகளுக்கு அனுப்பப்படும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்சும் கொடுத்துருவாங்க, ஆன்லைன் கிளாஸும் கொடுத்துருவாங்க, புக்ஸும் கொடுத்துருவாங்க. ஸோ கிளாஸ் மேக்ஸிமம் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸில் தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுடைய டவுட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிஃபை பண்ணி விட்ருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்லிப் டெஸ்ட்டுமே கொடுத்துருவாங்க, பாக்ஸ் கொஸ்டினுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க, சரியா? ஸோ இது எல்லாம் சேர்ந்து ஒரே காம்போல தான் கிடைக்க போகுது. ஜஸ்ட் 4000 நீங்கள் பே பண்ணால் போதுமானது. நீங்கள் பே பண்ண வேண்டிய எண் பார்த்தீங்கன்னா 8122299971. ஸோ உங்களை பே பண்ணணும் அல்லது ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் தொடர்பு கொண்ட வேலை வேணும், அதே நம்பர் தான், சரிங்களா? ஓகே, தங்கி படிக்க வெற்றி தமிழ் வாருங்கள். ஸோ Vetri Thamizhan IPS Academy 2024ஆம் ஆண்டுக்கான எஸ்ஐ மற்றும் பிசிக்கான கிளாஸ் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம் ஜூலை 3 முதல். ஜூலை 3 முதல். ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8000 இருந்தது. இப்போ ஜஸ்ட் 50% டிஸ்கவுண்ட்ல 4000 தான் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ 50% டிஸ்கவுண்ட் முதலில் சேரும் 50 மாணவர்களுக்கு மட்டும் சிறப்பு அம்சங்கள் வந்து இது 50% டிஸ்கவுண்ட்டு. இதோட ஸ்பெஷல் அப்படி என்னன்னு பார்த்தோன்னாக்கா, தகுதி வாய்ந்த ஆசிரியர்களால் பாடம் நடத்தப்படும். தினசரி தேர்வு மிக குறைந்த கட்டணம் தான் கொடுக்குறாங்க. ஸோ கொரியர் மூலமாக என்ன பண்ணுறாங்க, புத்தகம் வந்து அனுப்பி வைக்கப்படும். அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் எப்பவுமே தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8122299971 அல்லது 8682985982 அப்படின்ற நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயிலாக கேட்டுக்கலாம், சரியா? ஸோ நம்முடைய ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே பார்த்தோன்னா மேக்ஸிமம் லைவ் கிளாஸில் தான் கொடுப்போம், சரியா? ஸோ கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெல் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்முடைய இலக்கை அடைவோம்னு சொல்லி சீரிஸ் போயிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பார்த்தோன்னா நிறைய கிளாஸ், என்னுடைய கிளாஸ் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ யூடியூப்ல. ஸோ கிளாஸஸ் எப்படி ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ அதே மாதிரி தான் பார்த்தோன்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸும் எடுக்க போகிறோம், சரியா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாத அளவுக்கு பார்த்தோன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்தோன்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா கொடுக்க போகிறோம், சரியா? ஸோ இது என்னோட முயற்சி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய பேர் வந்து என்ன பண்ண முடியல, ஸோ இன்ஸ்டியூட் போயிட்டு படிக்க முடியல. ஸோ வீட்டில் கிடைக்கிற நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டா என்ன பண்ண முடியும், ஸோ உங்கள் லைஃப்பை நீங்கள் நினச்ச மாதிரி அமைச்ச முடியும் அப்படின்றதுக்காக ஒரு சிறு முயற்சிக்காக தான் என்ன பண்ணுறோம் நாங்கள். ஸோ இந்த ஆன்லைன் வகுப்புல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தமிழகத்திலே குறைந்த ஃபீஸ் அமௌண்ட் தான் கொடுக்குறோம். ஸோ இது பெரிய அமௌண்ட் கிடையாது, ஜஸ்ட் 4000 ருபீஸ் தான். ஸோ ஏன்னா 6 மந்த் டியூரேஷன் அந்த அளவுக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கால்ஃபர் வந்து கொடுப்பாங்க, எஸ்ஐ இருக்குது, பிசி இருக்குது, ரெண்டுமே சேர்த்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ இதுக்கான புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துரும். புக்குமே உங்களுக்கு வீடுகளுக்கு அனுப்பப்படும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரே காம்போ ஆஃபர் தான் போயிட்டு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் சேர்ற 50 நபர்களுக்கு மட்டுமே இந்த கட்டண சலுகை. 50 பேருக்கு மேலே சேரணும். அடுத்து என்ன பண்ண போறீங்க, நீங்கள் வந்து 8000 பே பண்ண மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் குயிக்காக ஜாயின் பண்ணுங்க. ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8122299971. ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.